உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நான் தினேஷ்மலர் இந்த காணொலி எதற்காக அப்படின்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதி வழங்குவதற்கு அண்ணன் கு செந்தில்மல்லார் அவர்கள் நேற்று திருச்செந்தூர் தூத்துக்குடி திருநெல்வேலி இந்த பகுதியிலலாம் போகிறதுக்கான முன்னெடுப்புகள் எடுத்து அவர் அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் வந்து முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டில் வந்து மறிச்சிருக்காங்க ஏன்னா நிறையா டோல்கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமுதாய தலைவர்களுக்கு வந்து சுங்காவில் வந்து கட்டணம் வசூல் பண்ணுறது கிடையாது சரிங்களா ஆனால் திட்டமிட்டே முன்னாடி சிவப்பச்ச அந்த கொ கொடி போட்டு வந்ததால் இவங்க மறிச்சாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து அண்ணன் செந்திலமல்லார்கிட்ட வந்து நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும்போது வந்து சொன்னாங்க அதை மீறி துணிச்சலோடு நீ ஓட பார்த்துக்குவோம் அப்படின்றத அண்ணன் செந்தில்மலர் அவர்கள் வந்து சொன்னதன் அடிப்படையில் அதையும் உடைக்கிறதுக்கான வேலையில் வந்து முன்னெடுத்திருக்காங்க அதுக்கப்புறம் அங்கே உள்ள மற்ற சக ஊழியர்கள் வந்துட்டு இல்லை இதை பெருசு எடுத்தவனா நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டுருக்காங்க உடனே செந்தில்மலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவப்பச்ச கொடி போட்டு யார் வந்தாலும் சரி இந்த மறிக்கிற வேலையை தொட நிப்பாட்டிக்கிறணும் அப்படின்றத வந்து வான் பண்ணிவிட்டு வந்து வந்திருக்காங்க நம்ம இது சம்மந்தமாக தொடர்பு கொண்டு கேட்டோம் அந்த மாதிரி நிவாரணம் கொடுக்கும்போது இந்த மாதிரி இடையூறு இடைவிருப்பாங்க தம்பி அதனால் நம்ம கொஞ்சம் உணர்ச்சி போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அண்ணன் சொன்னாங்க இதுகளை தாண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தெந்த பகுதியில் நிவாரணம் சென்றடையிலையோ அந்தந்த பகுதியிலலாம் வந்து சென்று ஒன்றரை லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த உணவுப் பொருட்கள் வந்து வாங்கி கொடுத்தா வந்து வாட்ஸ்அப் வந்து போயிருந்தாங்க அதற்கு நிறைய பேர் உதவுனதாகவும் வந்து சொன்னாங்க அதாவது இந்த டோய்லெட்டில் மட்டும் கிடையாது நிறைய இடங்களில் அதுவும் மற்ற சமூகங்களில் வந்து கொடி கட்டிட்டு வந்தால் இந்த டோல்கேட்டை சுங்கஞ்சாவடியில் வந்து அந்த கேட்டை விட்றதாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் அவங்க பண்ணுறாங்க இதே நம்ம சமூகம் போகும்போது ஏன்னா நானே கண் கூட பார்த்துருக்கேன் நானே நிறைய இடங்களில் போகும்போது ஒரு சில தலைவரோடு போகும்போது இந்த சிக்கல்லாம் வந்துருக்குது மெயின் இந்த திருமங்கலம் டூயிலெட்லாம் ரொம்ப பண்ணுவாங்க அதெல்லாம் நம்ம அதை எப்படி சொல்கிறேன்னு தெரில ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி வேணால் வே மதுரை சுற்றி அதில் வேறு எந்த டூயில்லெட்லேயுமே அவ்வளோ வரலாம் கிடையாது இந்த செப்பச்ச கொடியை பார்த்தோன்னே வந்து தனியாக திறந்துட்டு வாங்க திருமங்கலம் டூயில்லெட்டில் மட்டும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு போக்கை வந்து கடைபிடிச்சிட்டே வந்துட்டுருக்காங்க இது தேவேந்திர வேலா சமூக மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான தலைவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் இருக்குதா இல்லை இருக்குதா இருக்குதான்றது தெரியலை நான் இருந்தாலும் வந்து அதை வான் பண்ணி விட்டு அதை கண்டிச்சுட்டு வந்து அண்ணன் சந்திரமலர் அவர்கள் வந்து வந்திருக்காங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து உதவி வந்திருக்காங்க அதை பற்றி அந்த காணொலியில் வந்து ஒரு சில காணொலியில் மட்டும்தான் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க ஏன்னா முழுமையான காணொளி வந்து வரல அது முழுமையான காணொலி வந்து இந்த சமர் டிவியில் வரும் பாருங்கள் சரிங்களா அதனால் வந்து இப்போ அண்ணன் அந்த சுங்காஞ்சாவடியில் மறைச்சாங்க இல்லையா அவங்கள்ட்ட

நடந்து <tutly> <imit> உடல் சொல்ற நிவாரணப்படையா சொல்ற நூறு கிலோ <mock or commercial Car peaks>

அப்படி பண்ணலாம் நான் பாதியா ஓகே போகணும் அப்படியே பண்ணலாம் பாத்து வாங்க நான் போடுங்க இது வந்து டமாம் டட் அப்படியே வந்து நில்லுங்க தம்மி ফুল கவர் பண்ணியிருக்கீங்களா அந்த டோர் சாதி அந்த டோர்